MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு வீர விக்னேஸ்வரன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
பரந்தூர் பகுதிக்கு சென்று அங்கு போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய மக்களை விஜய் அவர்கள் சந்தித்திருக்கிறார். முதல்ல எதுக்காக அங்க போனார்?
ஒரு ரியல் எஸ்டேட் கூட்டணி, திமுக பிஜேபியின் ரியல் எஸ்டேட் கூட்டணி காரணமாக ஒரு அங்கே மக்கள் தன்னோட நிலத்திற்காண்டி போராடுறாங்க. அந்த நிலத்தை வந்து கையகப்படுத்தக்கூடாதுன்னு அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட் படி அந்த உள்ளூர் மக்களின் விருப்பம் இல்லாமல் லேண்ட் அக்விசிஷன் பண்ணக்கூடாது. திமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஒரு ரியல் எஸ்டேட் பெனிஃபிட் இருக்கு. அதனால அந்த மக்களில் வலுக்கட்டாயமாக அந்த நிலத்தை பிடுங்கிறதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் தளபதி அவர்கள் வந்து சாலிடாரிட்டியை காமிக்கிறதுக்காண்டி நான் உங்க கூட இருக்கேன், சட்ட போராட்டமோ இல்லை களத்தில் போராட்டமோ நடத்தி உங்களுக்கான நிலத்தை, உங்களோட நீர்வளத்தை, இயற்கையை, அங்கே வந்து 13 நீர்நிலைகள் இருக்கு, அனைத்தையும் பாதுகாப்பேன்னு சொல்லி உறுதியளித்திருக்கார்.
அங்க போனதுக்கான காரணம் அந்த மக்களுக்காக ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்துறதுக்கு, அப்படிதானே?
ஆமாம்.
அங்க போயிட்டு என்ன சொல்றாரு? என்னுடைய அரசியல் பயணத்தை நான் இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு இருந்தேன், அதனால வந்திருக்கேன் அப்படின்றாரு.
இல்லை இல்லை, இங்க இருந்துன்னு கிடையாது, என்னோட ஃபர்ஸ்ட் களப்போ நிகழ்வுன்னு சொல்றாரு.
அதான் ஃபர்ஸ்ட் கலை நிகழ்வை அரசியலை, அந்த அரசியல்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாரு.
மக்களுக்கு அது நான் என்னன்னா அரசியல் கிடையாது, என்னோட மக்கள் போராட்டம். இதற்கு முன்னாடி நாங்கள் வந்து மாநாடு நடத்தியிருக்கோம், அதுக்கப்புறம் அம்பேத்கர் புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன் நடத்திருக்கோம். ரெண்டுமே வந்து மாநாடு ஒரு பொலிட்டிக்கல் ஃபங்க்ஷன் விஷயம், புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன் ஒரு இன்டோர் ஃபங்க்ஷன், ஒரு ஒரு பத்திரிகை நிறுவனம் நடத்தினது. இது வந்து மக்கள் போராட்டத்திற்காண்டி தளபதி நேரடியாக சந்தித்த விஷயம். இப்போ பரந்தூர் எப்படி வந்து தளபதி அவர்களுக்கோ அதே போலதான் பரங்கிமலையில தான் முத முதல்ல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அந்த அந்த கணக்கு கேட்குற விஷயம் தான் பண்ணார். அது வந்து ஒரு டேர்னிங் பாயிண்டா இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு ஒரு ஹிஸ்டாரிக் மைல்ஸ்டோனா அந்த இடம் இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் சொன்னது.
இதுல அரசியலே இல்லை.
இல்லை, கண்டிப்பா மக்களின் உணர்வும் உரிமையும் தான் இதுல இருக்கு, அரசியல் இல்லை.
அங்க போனதுனால இப்ப என்ன தாக்கம் ஏற்பட்டுருச்சு?
என்ன தாக்கம் ஏற்படுத்துச்சுன்னா, இந்த 910 நாட்களா எத்தனை மீடியா அதை கவர் பண்ணாங்க, எத்தனை கோடி மக்களுக்கு தெரியும். நேத்து இல்லை, அப்படி இல்லை, நேஷனல் லெவல்ல இருக்கிற மீடியால இருந்து லோக்கல் மீடியா வரையும் எல்லா மீடியாலையும் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு.
விஜய்ன்ற நடிகருக்கு ஒரு ஊடக வெளிச்சம்.
இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டத்தை 3-4 ஆண்டுகள் தடுத்தானே வச்சிருந்தாங்க. மக்கள் போராட்டம் தான் ஜல்லிக்கட்டு உரிமையை பெற்று தந்தது. அதுபோல மக்களோட எழுச்சி, மக்களுக்கு முன்னாடி எந்த அதிகாரமும் நிற்காது. இந்த திமுக பிஜேபியின் ரியல் எஸ்டேட் கூட்டணி வீழ்த்தப்படும் மக்கள் ஒற்றுமையால். அதை வந்து தளபதி அவர்கள் முன்னெடுப்பார்.
நாட்டினுடைய வளர்ச்சிக்காக இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம்னு மத்திய அரசும் சொல்லுது, மாநில அரசும் சொல்றாங்க. அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம், சுமூகமான முடிவு எட்டப்படும்னு சொல்றாங்க. இதுக்கு எதுக்கு நடுவுல போயிட்டு அதை குழப்பி விட்டுக்கிட்டு?
இல்லை, வளர்ச்சி வேணான்னு நாங்கள் சொல்லலை. ஆனால் அந்த மக்கள் எங்களோட நிலத்தை விட்டு நாங்கள் போக தயார் இல்லை. நீங்கள் ஃபுட்டேஜ் அந்த மக்கள் பேசுனதை நான் சொல்கிறத நீங்கள் நம்ப வேணாம். நீங்கள் போனீங்களா களத்துக்கு போனீங்களா? மீடியா பர்சன்ஸ், மீடியா பர்சன்ஸ் இல்லைங்க.
இல்ல, விஜய் அவர்களுடைய முக்கியமான கோரிக்கை என்ன விஜயோடது?
முக்கியமான கோரிக்கை என்னன்னா, பரந்தூர் ஏகனாபுரம் மக்கள், அந்த 13 கிராம மக்கள் வந்து தங்களோட நிலத்தை தர தயாரில்லை. ஒரு ஜனநாயக நாட்டில் வந்து ஒரு ஒரு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு தீர்மானம் போட்டிருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ மக்களின் விருப்பம் இல்லாமல் வலுக்கட்டாயமாக நேராக கையகப்படுத்துறது ஜனநாயக விரோதம். இதற்கு மாற்றா இன்னொரு இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்துல வளர்ச்சி பணிகளை செய்யலாம். நாங்கள் வந்து வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் கிடையாது, இந்த இடத்துல வேணாம்னு தான் சொல்றோம்.
ஏற்கனவே அரசாங்கம் எல்லா இடத்திலும் ஆய்வு நடத்திக்கிட்டு வந்து குறைந்தபட்ச பாதிப்புள்ள பகுதியாக பரந்தூரை கண்டறிந்திருக்கிறார்கள்.
அப்படி என்ன குறைஞ்சபட்ச பாதிப்புனா மொத்தம் வந்து 5000 ஏக்கர்ல வந்து
இல்ல சார், மற்ற இடத்துல எல்லாம் போனா இதை விட அதிகமா இருக்கு பாதிப்பு.
என்ன பாதிப்பு இருக்கு?
இதை விட அதிகமா இருக்கு. இதை விட அதிகமா நீர்நிலைகள் பாதிக்கப்படுது, மக்கள் வாழ்வாதாரம்.
இப்போ அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து சொல்றப்போ ஒரு பிரஸ் மீட்ல சொல்றாரு, சென்னை விமான நிலையம் 1301 ஏக்கர், இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணா திரிசூலம் பகுதியோ மீனம்பாக்கம் பகுதியோ எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது, மக்கள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அவர் ஃபூட்டேஜில் போய் பாருங்க, அதை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது, அதனாலதான் நாங்கள் பரந்தூர் எடுத்தோம்னு சொல்றாங்க. அப்போ திரிசூலம் மக்களுக்கு இருக்கிற உரிமை, அவங்க இடத்து மேல இருக்க அவங்களுக்கு உரிமை, அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடாதுங்கிற உரிமை பரந்தூர் மக்களுக்கு இல்லையா? நீங்க வந்து மக்கள் வந்து விருப்பப்பட்டு கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, பேச்சே கிடையாது. மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கல்ல, அப்போ இன்னொரு மாற்று இடத்தை கண்டுபிடிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? வேற இடமே கிடையாதா? இடம் இருக்கு. இந்த திமுக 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 வாரிசு முன்னேற்ற கழகத்திற்கு ரியல் எஸ்டேட் நலனா இந்த இடத்த பிடிச்சிக்கிட்டு தொங்குறாங்க.
இல்ல, இடம் இல்லைன்னு தானே சொல்றாங்க. இடம் இல்லைன்னு தான் சொல்றாங்க.
எங்க ஆட்சி அமைஞ்சவுடன் நாங்க வந்து இதற்கான மாற்று இடத்தை கண்டறிந்து மக்களின் ஒப்புதலோட நாங்க வந்து வளர்ச்சி திட்டங்களை மேற்கொள்வோம்.
அப்ப இதற்கான மாற்று இடம் இருக்குன்னு நம்புறீங்க.
ஆமா, இருக்கு.
இப்படி போயிட்டு அந்த போராட்ட காலத்துல நின்றது பேசுறதுக்கு பதிலா அந்த மாற்று இடத்த நீங்களே ஃபைண்ட் அவுட் பண்ணி நீங்க பரிந்துரை செய்யலாமே.
இல்ல அரசு இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, அரசுடைய நிறுவனம் தான் அதற்கான பல்வேறு திட்டங்கள். இப்போ 2016 இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ 2025 ஏறக்குறைய 10 ஆண்டுகள் ப்ராசஸ் இது. இந்த வந்து நீங்கள் ஒரு லொக்கேஷனுக்கு போறீங்க, பைக் எடுத்துகிட்டு போய் இந்த இடம் நல்லா இருக்குன்னு எடுக்கிறது கிடையாது. இதுக்கு நிறைய ஃபீஸிபிலிட்டி டெஸ்ட் இருக்கு, நிறையா அப்ரூவல் ப்ராசஸ் இருக்கு, பல்வேறு திட்ட கட்டங்கள் தாண்டி தான் இந்த விஷயம் வந்திருக்கு. இந்த 4 பன்னூர், பரந்தூர் இந்த மாதிரி ஒரு 4-5 இடங்களை வந்து திமுக அரசு ரியல் எஸ்டேட் இடங்களை அங்கே சுற்றி இருக்க பகுதியில் வாங்கிவிட்டு இவங்க செலக்ட் பண்ணி ஒரு 4 இடத்த கொடுத்தாங்க. அதுல ஒரு இடம் இது. இந்த ரியல் எஸ்டேட் நலனுக்காண்டி பிஜேபிக்கு என்னன்னா அதை வந்து குரோனிக், நான் என்ன சொல்றேன்னா குரோனிக் கேபிட்டலிசம் ஒன்று, பிஜேபிக்கு வந்து குரோனிக் கேபிட்டலிசமா ஒரு கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட்ஸ் மூலமா முக்கியமான தொழிலதிபர்களுக்கு இந்த இதை தரவா இருக்கலாம்.
சரி, அதுதான் சொல்றாங்க, ஒரு நல்ல இடத்த நீங்க சஜஸ்ட் பண்ணுங்க.
ஏன்னா இப்ப இருக்கிறது ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா கிட்ட இருக்கு. இன்னொரு புதுசா ஒன்று கட்டினா அது அவங்ககிட்ட கொடுக்கலாம், பெரிய இடத்த கையகப்படுத்தி அவங்க கிட்ட கொடுக்கலாம். இதுல டிஎம்கேக்கு என்ன லாபம்னா, அங்க சுத்தி இருக்க இடத்த ஃபுல்லா பன்னூர்லாம் டிஎம்கேக்கு நெருக்கமான நிறுவனங்கள் வந்து நிறைய லேண்ட் வாங்கியிருக்காங்க.
அப்படி இவங்களோட ரியல் எஸ்டேட் நலனுக்காண்டி இந்த 2 இடம் தான் இருக்கா தமிழ்நாட்டுல? கண்டிப்பா மக்களின் ஒப்புதலோட இன்னொரு இடம் தளபதி அவர்களின் தலைமையில் ஆட்சி அமைந்தவுடன் கண்டறியப்படும்.
ஏன் இப்ப பரிந்துரை பண்ணா என்ன ஆயிட போகுது?
எங்க பரிந்துரை பண்ணா அதற்கான அரசு நிர்வாகம் வேணுங்க.
இல்ல சார், நீங்க கொடுங்க, சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுங்க, நீதிமன்றத்துக்கு போங்க.
அரசு நிர்வாகம், அதற்கு அரசு நிர்வாகம் வேணும், கட்டமைப்பு வேணும். எங்களுக்கு உறுதியா இந்த மக்கள் விரோத திமுக அரசு வீழ்த்தப்பட்டு 26இல்
அப்ப அப்போ அப்ப அதை ஃபைண்ட் அவுட் பண்ண ஒரு திராணி இல்லாம, அதுக்கான கெப்பாசிட்டி இல்லாம குற்றச்சாட்டு அதை இது நீங்க புரியாம சொல்லக்கூடாதுல்ல.
ஏங்க அதுக்கு அரசு தாங்க முடியும். ஏங்க நீங்க யூடியூப் சேனல் அப்படி இல்லை, ஒன்றும் புரியாம இல்லை. அதுக்கு அரசு கட்டமைப்பு வேணும், அதற்கான ப்ராசஸஸ் வேற.
அவங்க தான் சொல்லிட்டாங்களே,
தனிநபர்கள் செய்ய முடியாது, அரசு தான் செய்ய முடியும். நாங்கள் அரசுக்கு வந்தோன்னு செய்வோம்.
அரசு தான் செஞ்சு சொல்லிட்டாங்க.
அரசு மறு ஆய்வு செய்யணுங்கிற நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். மறு ஆய்வு செய்து இன்னொரு இடத்தை மக்கள் ஒப்புதலோட பண்ணா பண்ணலாம், இல்லாட்டி எங்க ஆட்சி அமைஞ்சோட நாங்கள் பண்ணுவோம்.
இதுக்கு மெயின் பார்ட்னர் யார் தெரியுமா? மத்திய அரசு.
ஆமா, நாங்க 2 பேரும் தானே சேர்த்து தானே சொல்றோம்.
மத்திய அரசு பிஜேபி அப்படின்ற வார்த்தை பெரும்பாலும் இது வரைக்கும் விஜய் வாயில வந்ததே இல்லை.
ஏங்க இவ்வளவு நேரம் என்னங்க சொன்னிக்கிட்டு இருந்தேன்? குரோனி கேபிட்டலிசம் யார சொன்னேன்?
உங்க தலைவரை சொல்றேன் நானு, உங்க தலைவரை என்ன சொல்றேன், திராவிட மாடல்னு கூட, திராவிட மாடல்னு கூட சொல்லிட்டாரு.
ஏங்க 2 பேரும் தான் சொன்னார் தளபதி, 2 பேரும் தான் சொன்னார். உங்களுக்குள்ள நாடகம் இல்லைங்க. நீங்க அடிக்கிற நாடகம் உங்களுக்கு தேவைன்னா சேர்ந்துக்குவீங்க, தேவையில்லைன்னா பயம்லாம் ஒண்ணும் இல்லையே.
ஏன் பிஜேபின்னு சொல்றதுக்கு என்ன பயமா?
நாங்க தெளிவு வெளிப்படையா தான் சொல்றோம். எங்களோட கொள்கை எதிரி பிஜேபின்னு ஆல்ரெடி டிக்ளேர் பண்ணியிருக்கோம்.
அவர் பிஜேபின்ற வார்த்தையை பயன்படுத்தல.
பிரிவினைவாத தமிழகத்துல இந்தியால மதத்தை வச்சு அரசியல் பண்ற கட்சியை சொல்லுங்க.
ஏன் அதை ஓப்பனா சொன்னா என்ன?
ஏன் இப்ப நாங்க சொல்றோமே, இப்ப நாங்க யாரு?
சொன்னா என்ன? மத்திய உள்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர் யாரு?
நான் யாரு? நான் அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சர் தானே அவரோட டெசிக்னேஷனே, சொல்லக்கூடாதா?
பேரை சொன்னா என்ன? ஏன் பேரை சொன்னா என்ன?
ஏன் சொல்ல?
மதவாத சக்தின்னு பிஜேபின்னு பேரை சொன்னா என்ன?
சரி, உள்துறை அமைச்சர்னு சொன்னா என்ன தப்பு? அதுக்கு அவரை குறிக்காதா? அது கான்ஸ்டியூஷன் போஸ்ட் கிடையாதா? இப்போ முதல்வரை கூட தான் எல்லாரும் நானே பல விஷயத்த பேசுறப்போ தமிழக முதல்வர் தான் சொல்றேன், அவர் பேரை சொல்றது கிடையாது. அதுக்காண்டி நான் பயப்படுறோம்னு அர்த்தமா? நான் இப்போ பல்வேறு நேற்று கூட பேசுறப்போ தமிழக முதல்வர், தமிழ்நாடு துணை முதல்வர், வாரிசு அரசியல், வாரிசு முன்னேற்ற கழகம் அப்படிதான் சொல்றோம். யாரையும் பேர் சொல்றது இல்லையே. ஒரு ஒரு கான்ஸ்டியூஷன் போஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு தர மரியாதை, பயம் கிடையாது. நாங்க எங்களோட கொள்கை எதிரியா வச்சிருக்கோம். அரசியல் எதிரி மாறக்கூடும், கால சொல்லல, பட் கொள்கை எதிரி மாறாது, பெர்பெச்சுவேட்.
நீட்டை யாரு சார் ஒழிக்கணும்?
நீட்டை யாரை ஒழிப்பேன்னு சொன்னா அதுக்கு பதில் சொல்லுங்க ஏங்க திமுக அரசு ஆண் யாரில் துணை முதல்வர் சொன்னாரா சொல்லலையா?
முதல்ல யாரு ஒழிக்கணும்?
எங்க நாங்க ஏங்க அதெல்லாம் இல்லைங்க.
எல்லாரும் தான் ஒழிப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஏங்க வலியுறுத்துவோம்னு சொன்னாங்க.
அதிமுகவுடைய கொள்கை நீட்டை ஒழிக்கிறது.
ஏங்க புரிஞ்சுக்குங்க, இந்த ஒயிட் வாஷ் பண்ணாதீங்க, நீங்க தப்புங்க, இது தப்புங்க.
திமுக
அவங்க வலியுறுத்துவோம்னு சொன்னாங்க. இவர் என்ன தெரியுமா சொன்னாரு? நான் காமிக்கவா? இப்ப எங்க இருக்கு ஃபுட்டேஜ் காமிக்கவா? அவர் என்னென்ன பேசினான்னு என்ன சொன்னார்?
அதற்கான யுக்தி எங்களுக்கு தெரியும், ரகசியம் தெரியும்.
ஏங்க முதல்வராக எங்கள் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்றவுடன் நாங்க நீக்கிடுவோம் ஒரு இடத்துல.
எங்களுக்கு அந்த ரகசியம் தெரியும். ரெண்டாவது இடத்துல நாங்க வந்தோன்னா நீக்கிறோம். 3 ஃபுட்டேஜ் என்கிட்ட இருக்கு, பல்வேறு இடத்துல பேசுனது. அப்போ ஏன் வந்து 3 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆக போகுது, ஏன் நீக்கல? திமுகவுக்கு தெரிஞ்சதெல்லாம் நாடகம் அடிப்பது, கொள்ளையடிப்பதுதான்.
உங்களுக்கு தெரியும்ல, திமுகவால நீக்க முடியுமா?
ஏங்க அப்ப துணை முதல்வர் ஆகிற தகுதி இல்லாதவர் தானே இப்ப துணை முதல்வர்.
முடியுமா?
அந்த அளவு கூட ஆனா நாலேஜ் இல்லாதவர் தானே துணை முதல்வர்.
திமுகவால நீக்க முடியுமா? உங்களுக்கு தெரியும்ல.
அதை ஒத்துங்க. ஏன் மீடியா அதை பேச மறுக்கிறீங்க?
நீட்டை பிஜேபி ஒழிக்கணும்ல, பிஜேபி கவர்மெண்ட் அது அங்க கேளுங்க சார்.
ஏங்க நான் சொல்றது நான் என்ன சொல்றேன்னா, இப்ப 2021 தேர்தலில் நீங்க கொடுத்த வாக்குறுதி என்ன? 505 வாக்குறுதி. கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுவேன்னு நீங்க, விவசாய கடன் என்ன கடன் வச்சாலும் அப்படியே தள்ளுபடி பண்ணுவோம் நீங்க. ஆனா அதுக்கு கிரிட்டீரியா கொண்டு வந்து அதுல 80% நகையை நீங்க வந்து கொடுக்கல, மீட்டு கொடுக்கல. அப்புறம் இந்த விவசாய நிலம் கையேடு படுத்த மாட்டோம், அதாவது விவசாய நிலமா இருந்தா கையகப்படுத்த மாட்டோம்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதி இருக்கு, திமுக தேர்தல் வாக்குறுதி இருக்கு. ஆனா கையகப்படுத்துறீங்க. அப்ப நீக்கிறேன்னு சொன்ன விஷயத்த நீக்க முடியல உங்களால. மக்களை முதுகுல குத்திய அரசு இந்த வாரிசு திமுக.
பிஜேபி அப்ப என்ன பண்ணுது?
பிஜேபி தமிழ்நாட்டுல ஒரு ஃபோர்ஸே கிடையாது, ஒரு நெக்லிஜிபிள் ஃபோர்ஸ். மத்தியில ஆட்சியில் இல்லைன்னு வச்சுங்க.
பிஜேபி தான் பெரிய ஃபோர்ஸ்.
நான் சொல்றேன் கேளுங்க, நான் சொல்றேன் புரிஞ்சுக்குங்க.
நிறைய விஷயங்கள் அதனாலதான் தடைப்பட்டு போகுது.
தமிழ்நாட்டுல மக்கள் சக்தியில நான் சொல்றேன்,
பொலிட்டிக்கல் பவர்ல சொல்லுங்க, பொலிட்டிக்கலா.
நான் முடிச்சுக்கிறேங்க. மத்தியில ஆட்சியில இருக்கனாலதான் ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸா அவங்களால பாலிசி டிசிஷன்ஸை வந்து திணிக்க முடியுது. எதுல பிரச்சனை வருதுன்னா, ஆமா நாங்க எதிர்க்கிறோம், எங்க எதுக்கல?
அப்ப அதை எதிர்க்கணும்ல. எங்க எதிர்த்தீங்க? பிஜேபின்ற வார்த்தை கூட இன்னும் உங்க தலைவர் வாயில இருந்து வரல.
நான் ஒன்று சொல்றேன் புரிஞ்சுக்கங்க. இந்த விஷயத்துல இருக்கட்டும், இந்த பரந்தூர் விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துலயும் டிஎம்கேயும் அலைன்ஸ். நீங்க அதை பேச மாட்டேங்கிறீங்க.
பிஜேபியை நீங்க ஏன் பேச மாட்டீங்க?
நாங்க டைரக்டா பிஜேபி பல இடத்துல நாங்க கொள்கை எதிரினே சொல்லிட்டோம். அது
கவர்னர் வந்து போனதா என்ன பண்றீங்க? கவர்னர் வந்து போனார்ல,
நாங்க கவர்னர் வந்து போனதுக்கு அந்த மரபுகளை மீறணும், மீறக்கூடாது, தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு மரபு இருக்கு, அதை மீறக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு நாங்க அதுக்காண்டி ஏங்க நாங்க சொல்லியிருக்கோங்க.
மீறிட்டாரு, மீறிட்டாரு. அதுக்காக என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க?
எங்க தளபதி அறிக்கை விட்டுருக்காருங்க,
என்ன சொன்னீங்க? என்ன விட்டாரு? நீங்க சொல்லுங்க. மீறிட்டாரு, மீறக்கூடாதுன்னு சொல்லி மீறிட்டாரு.
தமிழகத்தின் மரபை மீறக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்க.
மீறினதுக்கு என்ன பண்ணுவாங்க? பாராட்டுவாங்களா? கண்டனம் தெரிவிப்பாங்கல்ல?
ஆமா ஆமா ஏங்க இதை மீறக்கூடாது.
கண்டிச்சிங்களா? கண்டிச்சிங்களா? கண்டனம் அப்படின்ற வார்த்தை இருந்ததால
சரி, இப்ப திமுக அரசு தான் நீட்டை நீக்கிறோம்னு சொன்னாங்க, நீக்கிட்டாங்களா?
அதெல்லாம் திட்டுறீங்கல்ல, அதெல்லாம் கண்டிக்கிறீங்கல்ல, ஏமாத்துறாங்கன்னு சொல்றீங்கல்ல, ஏன் பிஜேபி ஏன் இப்படி செய்யுதுன்னு கண்டிக்க மாட்டீங்க?
நான் என்ன சொல்றேன்னா, இங்க இவங்க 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 ரெண்டு பேரும் மேட்ச். ஏங்க ஒரு உண்மையை புரிஞ்சுக்கங்க, திமுகவும் பிஜேபியும் ஒரு மேட்ச் ஃபிக்ஸிங் பண்றாங்க. உண்மையிலே கவர்னர் வந்து டிஎம்கே எப்பப்பெல்லாம் நான் முடிச்சுக்கிறேங்க, டிஎம்கே எப்பப்பெல்லாம் பிரச்சனையில மாட்டுதோ, இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்ல மாட்டிக்கிற யார் அந்த சாருங்கிற பிரச்சனை பெருசாகிறப்பதான் இந்த கவர்னர் இதை தூக்கி போடுறாரு.
இல்ல இல்ல இல்ல, இப்ப எங்களுக்கு என்ன
இப்போ இந்த பரந்தூர் மேட்டர்ல மாத்திக்கிட்டு இருக்கு, திருவள்ளுவருக்கு வந்து காவி இது போடுறாரு, இதை போடுறாரு. டிஎம்கேவை பெயில் அவுட் பண்றதே பிஜேபி தான். இவங்க ரெண்டு பேரும் மேட்ச் ஃபிக்சிங் பண்றாங்க. நாங்க அதை டாக்டிக்கலா இந்த ரெண்டு ஃபேசிஸ்ட் ஃபோர்ஸையும் எக்ஸ்போஸ் பண்றோம். அதை டாக்டிக்கலா தான் பண்ண முடியும். எங்க தளபதி கரெக்டா பண்ணிட்டு இருக்கார். 26 திமுகவும் பிஜேபியும் தமிழ் மண்ணிலிருந்து தொடர்ந்து தெரியப்படும்.
பிஜேபி ஏன் கண்டிக்கல?
நான் என்ன சொல்றேன்னா, திமுகவும் பிஜேபியும்
அதை உங்க தலைவர் சொல்லணும்.
ஏங்க, நாங்க வெளிப்படையா பல இடத்துல சொல்லியிருக்கோங்க, திமுகவும் பிஜேபியும் two sides of the fake coin.
திமுகன்ற வார்த்தை அவர் வாயில வந்திருக்கு, திராவிட மாடல் அப்படின்ற வார்த்தை வந்திருக்கு.
ஏங்க, திமுகவும் பிஜேபியும் two sides of the fake coin, இதுல மாற்று கருத்தே கிடையாது.
அப்ப கவர்னர் விவகாரத்தை கண்டிச்சிருக்கணும்ல,
நாங்க வந்து அதுக்கு கவர்னர் விஷயத்த வந்து நாங்க மரபுகளை பின்பற்றணும்னு சொல்லி எங்க அறிக்கை வந்திருக்கு.
கண்டிச்சிருக்கணும்ல.
ஏங்க,
மறைவுல பின்பற்றல சார், புறக்கணிச்சுட்டு போயிட்டாரு, கண்டிச்சிருக்கணும்ல.
நான் என்ன சொல்றேன்னா, இவங்க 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 வந்து திமுக அரசும் பிஜேபியும் போடுற பகல் வேஷம் இது, இவங்க நடத்துற நாடகம், அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
நாங்க வந்து தமிழ் உணர்வையும் உரிமையும் மதிக்கணும்னு சொல்லி நாங்க சொல்லியிருக்கோம்.
ம்.
இவங்க போற நாடகத்திற்கு மக்கள் தகுந்த பாடம் தருவாங்க 26.
ம். ஏறக்குறைய கட்சி அறிவிப்பு வந்து ஒரு வருஷம் ஆகும்ல, நியர்லி 1 இயர் ஆகும், ஒரு வருஷம் ஆகும்ல. உங்க தலைவர் எத்தனை தடவை வெளியில வந்திருக்காரு?
ஏன்
எத்தனை தடவை வந்திருக்காரு தெரியல. ஒரு அரசியல் கட்சி தலைவராக எத்தனை தடவை?
நாங்க எங்க கழக தலைவர் வந்து எங்க கட்சியின் உட்கட்டமைப்பு பணிகளை செஞ்சிட்டு இருக்காங்க. எங்க கட்சியை மற்ற பார்ட்டிக்கும் எங்க பார்ட்டிக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கு. எங்க பார்ட்டி இப்பதான் உருவாகிருக்கு, எங்களுக்கான பணிகள் செஞ்சிருக்காங்க, எங்களுக்கு ஒரு செயல் திட்டம் இருக்கு, எங்களுக்கு எங்க விருப்பங்க அது.
அதெல்லாம் செஞ்சுட்டு இல்ல கட்சி ஆரம்பிச்சிருக்கணும். கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க.
உங்ககிட்ட கேட்டு மார்ஷல் கிட்ட கேட்டு நாங்க எங்க நிகழ்ச்சி நிரலை பண்ண முடியாதுங்க.
ம்.
எங்களுக்கு ஒரு செயல் திட்டம் இருக்கு.
சார், நாங்க மக்கள் சார், மக்கள் சார், எங்களை ஆளுவோன்னு சொல்றீங்களா?
ஏங்க, எங்களுக்கு ஒரு ஷெட்யூல் இருக்கு. அதுக்காண்டி நான் என்ன, நான் காலையில நாங்க காலையில எந்திரிச்சு என்ன பண்ணணும்லாம் நீங்க சொல்ல முடியாது.
நாங்க கேள்வி கேட்போம்.
எங்க செயல் திட்டங்களை, மக்களோட திட்டங்களை, எங்களோட தேர்தல் அறிக்கையில எங்களோட செயல்பாடுகளை குறை இருந்தா சொல்லுங்க. எங்க கட்சியை வந்து எப்படி நான் வழிநடத்தணும்னு எங்க தலைவருக்கு தெரியும்.
ம். ம்.
எங்க செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் இருக்காங்க, எங்க கட்சி பொதுச் செயலாளர் இருக்காங்க, எங்க கட்சியின் உயர்மட்ட குழு இருக்கு, அவங்க பாத்துக்குவாங்க எங்க கட்சியோட மேட்ரை.
ம்.
எங்க கட்சியின் திட்டம் என்ன, எங்க கட்சியின் சமூக நீதி, மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகளை இம்ப்ளிமெண்ட் பண்றதா எங்க கட்சியோட லட்சியம். அதை நோக்கி நாங்க பயணிக்கிறோம்.
மக்களுக்காக தானே அரசியலுக்கு வரீங்க.
நீங்க திமுகவை கேட்க உங்களால முடியுமா?
வெள்ளம் வருது.
ஏங்க திமுக என்ன கேட்டீங்க, என்ன கேட்டீங்க, என்ன கேட்டீங்க?
திமுகவுல எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். திமுகவுல எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கும்.
வாரிசு அரசியல் பண்றீங்களே, அப்பா பையன், எங்க அப்பா பையன் பேரன் கொள்ளு பேரன் வரையும் ஆட்சியில இருக்காங்க.
வெள்ளம் வெள்ளம் திமுக திமுக
ஒரு ஆட்சியில எந்திரிக்க வச்சுட்டு துணை முதல்வரோட பையனோட ஃப்ரெண்டை உட்கார வைக்கிறாங்க. அதை இந்த மீடியாவால கேட்க முடியல.
நீங்க கேளுங்க சார்.
நாங்க நீங்க
எதிர்க்க எதிர் எதிர் எதிர்த்தரப்புல நீங்க தானே இருக்கீங்க, அதை கேளுங்க.
எங்களை கேட்கிற வேகம் வந்து ஏங்க அங்க பாய மாட்டேங்குது?
அதை நீங்க கேளுங்க, பிஜேபியும் கேளுங்கன்ற.
நீங்க ஏன் அங்க கேட்க மாட்டீங்க?
அதெல்லாம் கேட்கறவங்க கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
நாங்க கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். பிஜேபி எல்லா இடத்துலயும் கேட்டுட்டு தான் இருக்கோம்.
ம்.
நானே நேத்து கூட நாங்க கேட்டோம், நீங்க வந்து டெல்லி விவசாயிகள் கிட்ட எப்படி புறமுழுகிட்டு ஓடுனீங்களோ, உங்களுக்கு எப்படி சம்மர் அடி வாங்குனீங்களோ அது மாதிரி பரந்தூர் விஷயத்திலே வாங்குவீங்கன்னு நாங்க கேட்டோம்.
ம். ம்.
உங்களால இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ம்.
நாங்க வந்து எல்லா இடத்துலையும் களத்துல வந்து மக்களின் உணர்வையும் உரிமையும் நிலைநாட்டுறோம்.
ம். ம்.
பிஜேபியும் டிஎம்கேயும் தான் கபட நாடகம் ஆடுறாங்க.
ம்.
இதை 2020 மக்கள் வீழ்த்துவாங்க.
நிறைய ஒரு கேள்வி சார், என்னதான் பண்ண போறீங்க? சட்டமன்ற தேர்தலுக்கு ஏறக்குறைய இன்னும் 1.5 வருஷம் தான் இருக்கு. என்னதான் செயல் திட்டம்? ஆட்சியை பிடிச்சிட முடியும்னு நம்பிக்கை இருக்கா?
2026 எப்படி 1977 தேர்தல் தமிழகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியதோ, 13 ஆண்டுகள் திமுக வனவாசம் போகவிட்டதோ, 26 தேர்தலுக்கு அப்புறம் திமுகவை நிரந்தர வனவாசத்திற்கு கழக தலைவர் தளபதி அனுப்பி வைப்பார். இதுதான் ஒன்லைன்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி.